வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7445வது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் 991வது திருக்குறளும் வரைவின் மகளிர் என்ற தலைப்பில் ஒன்று முதல் திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். வரைவின் மகளிர், இது வந்து ஒரு பொருள் சார்ந்த பொது மகளிர் என்ற தலைப்பில் அவங்க கொடுத்திருக்காங்க வள்ளுவர். அதை பத்தி நம்ம பேசுவோம், அது சரியா தப்பா அப்படின்றத பத்தி நம்ம அந்த வகையில வந்து இந்த திருக்குறளை நம்ம பார்க்கிறோம். முதல் திருக்குறள் வரைவின் மகளிர் என்ற அதிகாரத்தில்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். முதல் திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒன்று, அன்பின் விளையார். அன்பின் விளையார் பொருள் விளையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கு தரும் என்று வள்ளுவர் பேசுகிறார். இந்த திருக்குறள் வந்து பேசியிருக்காங்க. முதல்ல நம்ம வள்ளுவர் சொன்னதை நம்ம சரியா முதல்ல உள்வாங்கிக்கலாம், அது சரியா தப்பா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அன்பு சாராதவர்கள், அதாவது இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அன்பு சாராதவர்கள், அதாவது பார்ப்போம், அதாவது உண்மையான அன்பு இல்லை, நேசம் இல்லை. அன்பு சாராதவர்கள், அன்புனால் அவர்கள் மீது இவர்கள் இன்சொல் பேசவில்லை, அன்பின் காரணமாக இவர்கள் இன்சொல் பேசுகிறார்கள் என்பது தவறு. இன்சொல் பேசுறாங்க, பொருள் விளையும், அவர்களிடமிருந்து பொருள்களை எதிர்பார்க்கிறார்கள், பணம் பொருள் ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறாங்க. ஆய்தொடியார், ஆய்தொடியார்னா வளையல்களை அணிந்த, அதாவது ஆய்ந்த வளையல்களை அணிந்த வரைவின் மகளிர், அவங்க வந்து பொருள் பெண்டீர் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க சொல்லக்கூடிய இன்சொல் இழுக்கு தரும், நமக்கு வந்து ஒரு நல்லதை செய்யாது, ஒரு என்ன சொல்றது துன்பத்தினை தரும் அப்படின்றது உரையாசிரியர்கள் அல்ல நேரடி பொருளாக வருகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது அன்பு சாராதவர்கள், பொருள் மட்டுமே எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதுபோன்ற ஆய்த்தொடியார் அந்த மகளிர் ஆய்ந்த அந்த வளையல்களை அணிந்த பெண்கள், அதாவது ஆய்த்தொடியார் அதுலதான் பெண்கள் அப்படின்றது வருது, பொது மகளிர், அவர்கள் சொல்லக்கூடிய இன்சொல் இழுக்கு தரும். எல்லாவற்றிலுமே சில விதி விலக்கு இருக்கிறது. முதல்ல பொது மகளிர்னா யார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி சில செயல்பாடுகள் இவங்க சொன்ன வள்ளுவர் சொன்ன அதே செயல்பாடுகள் நம்ம வணிகர்களிடமும் பார்க்கலாம். அதாவது வணிகர்களிடம் பார்க்கலாம், சொந்தக்காரங்க கிட்ட பார்க்கலாம். இந்த வெளிநாட்டுல எல்லாம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா ஒரு வாரம் அவங்க கிட்ட நல்லா சிரிக்க சிரிக்க பேசுவாங்க. அவங்ககிட்ட இருந்து பணம் காசு வாங்கிட்டு சொந்தக்காரங்க போயிடுவாங்க. கொடுக்கலையா இவன் என்ன மனுஷனா, திரும்பி கூட பொருள் வாங்கிட்டாலும் அதே நிலைதான், பொருளை கொடுக்கலைனாலும் அதே நிலைதான். அதாவது அவர்கள் ஏன் வந்தார்கள் அப்படின்னா உறவின் காரணத்தை சொல்லி பொருள் சார்ந்து அவர்கள்ட்ட இருந்து ஏதோ ஒரு உதவி பெறக்கூடிய அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வருவாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு இல்ல ஒரு மாசத்துக்கு மேல ஒருத்தன் இங்க சொந்த நாட்டுல இருந்துட்டான் இல்ல சொந்த வீட்டுல இருந்துட்டான்னா இன்னும் நீ போலையா, இன்னுமா இருக்க, பொழப்பில்ல அப்படின்ற மாதிரி அவங்கள அவமானப்படுத்தக்கூடியவர்களும் அவர்களாகவே இருப்பார். அப்படின்னா இது இந்த திருக்குறளுக்கு பொருந்தும் தானே, பொருள் சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றது. இன்னொன்னு, இப்ப நீங்க ஒரு வணிக உங்க கையில பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா, இப்ப நீங்க ரியல் எஸ்டேட் காரனா இருக்கலாம், இல்ல பொருளை விற்கிறவனா இருக்கலாம், தங்க நகைக்காரனா இருக்கலாம், இல்ல பேங்க்ல டெபாசிட் போடக்கூடிய இனிக்க இனிக்க பேசுவான். நீங்க பொருளை கொடுத்துட்டீங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்தாச்சு அப்படின்னா அவங்களை கண்டுக்க கூட மாட்டாங்க. இது கல்லூரியில இருக்கக்கூடிய நீங்க கல்லூரிக்கு படிக்கிறதுக்கு நீங்க சீட் வாங்குறதா இருக்கலாம், இல்ல பள்ளி சீட்டு வாங்குறதா இருக்கலாம், அது படிப்பதற்கு உண்டானதா இருக்கலாம். நீங்க வணிகம்னு போயிட்டா நீங்க அங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதாவது நம்மளிடம் இருக்கக்கூடிய பணத்தை பெறுவதில் தான் அவர்களுடைய கவனம் இருக்குமே தவிர நம்முடைய நலனின் மீது கிடையாது. ஒரு மருத்துவமனைக்கு நீங்க போனீங்கன்னா நீங்க மருத்துவமனையில உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுட்டாங்கன்னா நீங்க இப்ப என்ன ஆனாலும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா போதும். பணத்தை லட்சக்கணக்கில் இல்ல கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் அவனுக்கு பத்தாது.
அதாவது நாளைக்கு செத்துருவாங்கன்னு தெரிஞ்சாலும் இன்னைக்கு நான் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நான் டெஸ்ட் எடுத்து பாக்குறேனே, முயற்சி பண்ணி பார்க்கலாமே, இதுக்கு மேல முடியாதுன்னு தெரியும். ஆனா அப்பயும் வாங்க முயற்சி செய்கிறார்கள். அப்பனா வள்ளுவர் சொன்ன இந்த வரைவு அன்பின் விளையார், உண்மையான அன்பு கிடையாது. ஒரு மருத்துவமனையில ஒருத்தரை போய் சேர்க்கும் போது அவங்க மேல அவர்களுக்கு என்ன அன்பு இருக்கு, அவங்ககிட்ட இருந்து எப்படி சம்பாதிக்கலாம் என்பதைத்தான் தனியார் பார்க்கிறார்கள். அரசு மருத்துவமனையில எல்லா மருத்துவர்களையும் குறை சொல்ல முடியாது. ஆனா அரசு மருத்துவர்களையும் அப்படிதான் இருக்காங்க. அரசு கொடுத்த ஆம்புலன்ஸ், ஒரு இறந்தவரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் இவ்வளவு காசு கட்டணம் கட்டிட்டு தான் கொண்டு போக முடியும். அப்ப இங்க எதுவுமே அரசு இலவசமாக கொடுக்கிறது, ஆனால் அது மக்களுக்கு இலவசமாக இல்லை. நீங்க அயோத்தி படத்துல எடுத்திருப்பாங்க, பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு மோசம். அந்த அந்த குழந்தை உண்டியல உடைச்சு கொடுக்கும் அந்த காசு. அப்பனா இங்க எங்க நீங்க வந்து ஒரு அதாவது ஒரு பொருள் பெண்டீர் அவங்களுடைய சூழல் என்னவோ, அவங்க வயிற்று பொழப்புக்காக ஒரு ஏதோ ஒண்ணு அவங்க செஞ்சு பொழைச்சிக்கிறாங்க. அது அது அவங்களுக்கு எவ்வளவு அவமானத்தை தரும், அவங்களுக்கு எவ்வளவு அது வேதனையாக இருக்கும்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா ஒரு பெண்ணை நம்ம வந்து குறை சொல்லக்கூடிய அதே நேரத்துல இன்னைக்கு வணிக நிறுவனங்களோ இல்ல வணிகம் சார்ந்தவர்களோ என்ன செய்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்கணும். ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா நீங்க இன்னைக்கு திரைப்படங்களை பாருங்க, ஒரு அதாவது மக்கள் பாக்குறாங்க அப்படின்றதுனால எவ்வளவு ஆபாசமான வார்த்தைகள், எவ்வளவு ஆபாசமான காட்சிகளை காட்டுறாங்க. அந்த இயக்குநர்கள் எல்லாம் இந்த வகையில் சேர்ந்தவர்கள் தானே, அந்த ப்ரொடியூசர்லாம் இந்த வகையில சேர்ந்தவர்கள் தானே. நான் என்னுடைய படம் ஓடணுன்றதுக்காக இந்த மக்கள் மீது போதை பழக்கத்தையும் சிகரெட் பழக்கத்தையும் திணித்தவர்கள் எல்லாம் இந்த வகையில் சேர்ந்தவர்கள் தானே. காசு கிடைக்குதுன்றதுக்காக என்ன வேணா செஞ்சிட முடியுமா? இப்ப எம்ஜிஆர் அவர்கள் எல்லாம் பணம் சம்பாதிச்சார், இல்லைன்னு சொல்லல. ஆனா போதைப் பொருளையோ சிகரெட் பிடிக்கிற காட்சியோ குடி காட்சியோ ஊக்குவிக்கவில்லை. ஆனா பின்னாடி வந்த தலைமுறை அப்படி கிடையாது. அப்ப நான் இன்னைக்கு பொருள் வேணும், பணம் வேணும், தனக அப்படின்ற இடத்துல நீங்க யார் மீது யாருக்கு இங்கே அன்பு இருக்கிறது? நீங்க குறிப்பா வந்து ஒரு கடையில நீங்க போய் நீங்க சாப்பிட அதுக்கு கெட்டதை தரும், அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு காஜா புயல் போன்ற அந்த இடத்துல மருந்து விலை, அதாவது நீங்க 5 ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய மருந்த அவனுக்கு சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அங்க ஒரு மருந்து தலைவலிக்கு ஏதோ ஒரு மருந்து வாங்க வரவன்ட்ட நீ 500 ரூபா கொடுன்னு கேட்டு வாங்குறானே, அந்த அதாவது அந்த மருந்துக்கு இது அவன்லாம் இந்த திருக்குறள்ல சேர்க்கப்பட வேண்டியவன் தானே. அப்பனா இன்னைக்கு மருத்துவர்களாக இருக்கு. இன்னைக்கு நல்லா ஞாபகம் வைங்க, ஒரே ஒரு இன்னைக்கு அரசு மருத்துவம், நீங்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய மருத்துவ இதுல ஒரு 10 மருந்து சேர்ந்தது வந்து 20 ரூபாய். நீங்க எப்படி வச்சுக்கோங்க, ஒண்ணும் இல்ல, சாதாரண மருந்து நீங்க பேன் டி 10 மருந்து 20 ரூபாய்க்கு தராங்க. ஆனா அதோடைய மற்ற மருந்தகத்துல அது விலை 250 ரூபாயில இருந்து 350 ரூபா 10. ஒரு சாதாரண மக்கள் வாங்க முடியுதா?
அவங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையே, அவங்ககிட்ட இருந்து பணத்தை கறக்க வேண்டும் என்றுதானே நினைக்கிறார்கள். கொரோனா டயத்துல ஒரு மருந்து கிடைக்கிறதுக்கு அது போட்டா இது இருக்கணும், அந்த மருந்துக்கு கியூ கட்டி விற்கிறாங்க. அந்த மருந்து எவ்வளவு விலை உயர்த்தினாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அப்ப நான் ஒரு பெண் தன்னுடைய பசிக்காக ஏதோ ஒரு தவறு செய்கிறாள் என்றால் அந்த பெண்ணை குறை சொல்லக்கூடிய இந்த சமூகம் ஏன் ஆணை குறை சொல்லவில்லை என்ற அந்த வருத்தம் இருக்கிறது. உண்மையில இங்க நம்பிக்கை இல்லாதவன் யார் அப்படின்னா அந்த ஆண் என்றுதான் நான் சொல்வேன் தவிர அந்த பெண்ணை சொல்ல, அந்த பெண் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவும் தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காகவும் ஏதோ தவறு செய்கிறார். ஆனா அந்த பெண்ணை நாம் எப்படி குறை சொல்ல முடியும்? நீங்க கோவலன், அதாவது இதுல எக்ஸெப்ஷன்ஸ் இருக்காங்க, அதையும் நம்ம இப்ப சொல்லி ஆகணும். எக்ஸெப்ஷன்ஸ் அப்படின்ற இடத்துல ஒரு ஆழ்வார் அவரு ஒரு பெண் மேல மையல் கொள்றார். அது பொது, அதாவது வரைவின் மகளிர் தான், பொது மகளிர். அந்த பெண்ணை போய் பார்க்கணும், அந்த பெண்ணோட இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு கோயில் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு போகணும். காவிரியில வெள்ளம் பிச்சுக்கிட்டு போகுது. இரவு 10-12 மணி நடுநிசி, அவ்வளவு வெள்ளம் போகுது. இவருக்கு இச்சை, அந்த அம்மாவை போய் பார்க்கணும். நீந்திக்கிட்டு போயிடுறாரு. போயிட்டு அந்த போய் இரவு 12-1 மணிக்கு காவிரியை நீச்சல் அடிச்சு தாண்டி போயிட்டாரு. அந்த அம்மா கேக்குறாங்க, எப்படியா வந்த, இந்த இதுல நீ எப்படி வந்த அப்படின்னு கேட்கும்போது, அங்க எனக்கு ஒரு மரக்கட்டை கிடைச்சிச்சு, அதை புடிச்சிட்டு வந்தேன். அவங்க விளக்கு எடுத்துட்டு வராங்க. அந்த மரக்கட்டை என்னன்னு பார்த்தா இறந்த உடல். அவங்க திட்டுறாங்க, ஏய்யா இந்த அற்ப உடலுக்காகவா நீ இவ்வளவு உன்னுடைய உயிரை பணைய வச்சு வந்த அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுடைய வார்த்தை தான் அவரை ஆழ்வாராக மாற்றியது. அப்ப நான் அந்த அவர்கள் தவறானவர்களா அப்படின்றது நம்ம இங்க யோசிக்கணும். நீங்க மாதவியை நீங்க யோசிக்கலாம். மாதவியோட அம்மா பொருள் வாங்கிட்டு தான் அனுப்புனாங்க. ஆனா மாதவி அந்த தவறை செய்யல. அது இன்னொன்னு, அது பொருள் சார்ந்த குடும்பத்தில் பிறந்தவர் தான். இதே அப்படியே நீங்க விவேகானந்தருக்கு போங்க. ஒரு தாசி குல பெண் அங்க நடன மாட்டேன், விவேகானந்தருக்குள்ள வரவே மாட்டேன்றார். அப்ப அந்த அம்மா ஒரு பாட்டு பாடுறாங்க. அதாவது போரஸ் கல் அப்படின்னு ஒரு கல், அது எந்த உலோகத்தை அதை வச்சு தொட்டாலும் அது அதை வந்து தங்கமா மாத்தும். அந்த அம்மா சொல்றாங்க, நான் கசாப்பு கடை அருவாள் தான், ஆனால் நீ போரஸ் கல்லா கருங்கல்லா என்பதை நீ தான் முடிவு பண்ணணும். நீ தான் போரஸ் கல்லாச்சே, நீ தான் எதை தொட்டாலும் தங்கமா மாத்தக்கூடிய வலிமை உடையவனாச்சே, நீ ஏன் இந்த கசாப்பு கடை அருவாளை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, நீ தங்கமா மாத்த வேண்டியதானே என்ன? அவருக்கு போய் காலில் விழுந்துட்டார். யாரு? அந்த தாசி காலில் விழுற. அம்மா, ராமகிருஷ்ணர் எனக்கு காவி கொடுத்தார், நீதாம்மா எனக்கு சன்னியாசம் கொடுத்த. ஏன்னா அவர் சன்னியாசம் வாங்கிட்டு அந்த பக்கமா இருக்கக்கூடிய அங்க பொருள் சார்ந்த பெண்டி இருக்கக்கூடிய வீதி, ராமகிருஷ்ணர் போகும்போது அவங்க எல்லாம் கதை பேசிட்டு போவாரு.
ஆனா விவேகானந்தர் போக மாட்டார். அவருக்கு ஒரு பயம், அவருக்கு அந்த பக்கமே போகக்கூடாது, அந்த பெண்கள் தவறானவர்கள்னு ஒரு பயம். இந்த பயம் அவரை என்ன பண்ணிடுச்சு, அந்த பக்கமே போக விடாம எங்க அவங்க பேரு இல்ல அந்த வார்த்தை கேட்டாலும் அவர் வந்து அந்த இடத்துக்கு போக மறுக்கிறார். கிட்டத்தட்ட அந்த தெரு வழியா போனா 100 மீட்டர் சுத்திட்டு போனா 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் சுத்திட்டு தான் போனார். ஆனா ஒரு நாள் அவருடைய நிகழ்வுல அந்த மாதிரி ஒரு பெண் வந்து நடனம் ஆடுறாங்கன்னு அவரால் ஏத்துக்க முடியல. ஆனால் அவர் அப்ப சொன்ன வார்த்தை தான் ரொம்ப முக்கியம் எனக்கு. இதுவரை நான் அதாவது மனசுல என்ன இருந்துச்சு, அவங்க தவறானவர்கள் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அது தவறு என்பதை புரிய வைத்ததே நீங்க தான் அப்படின்னு சொல்லி அவரை குருநாதரா ஏத்துக்கிட்டார். அப்படின்னா ஒரு வரைவின் மகளிர், ஒரு பொது மகளிர் நீங்க வச்சுக்கலாம், எந்த சூழ்நிலையிலும் வச்சுக்கலாம், அந்த தவறு இல்லை. ஆனால் அந்த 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 பெண்கள் அதாவது வைத்துக் கொள்ளலாம்னா அவங்களுடைய தொழில் சார்ந்து அவர்கள் இயங்குகிறார். இப்ப நீங்க ஒரு கடையில போய் நீங்க இப்ப, ஏன்னா அவங்களுக்கு வேற வழி தெரியல, இந்த சமூகத்தின் பிழை அது. இந்த சமூகம் என்ன செய்து விட்டது, அவர்களுக்கு வேலை வாய்ப்பையோ பொருள் சார்ந்தவற்றையோ கொடுத்திருக்கணும், கொடுக்காம விட்டுருச்சு. ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு கிடைத்த வேலையாக அவர்கள் அதை செய்கிறார்கள். அதனால அந்த பெண்களை நாம் தவறு என்று நாம் எப்படி, அதாவது ஒரு சமூகமே விலக்கப்பட வேண்டியவர்கள் நாம் எப்படி சொல்ல முடியும் அப்படின்றத நம்ம இங்க யோசிக்க வேண்டியது இருக்கிறது. அதாவது மீண்டும் இது தவறு என்றால் அதில் சம்பந்தப்பட்ட ஆண் தான் கொடியவனே தவிர அந்த பெண் கொடியவள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லி என்னுடைய பார்வையை இங்கே நிறைவு செய்கிறேன். நம்ம கருத்துக்கு போயிடலாம். 40 இன்னும் 15 நிமிஷம் இருக்கு. கடற்கரைன்னு போயிடலாம். இப்ப முதல்ல நம்ம தலைமைச் செயலாளர் நம்முடைய வாழும் வரலாறு சுப்பிரமணியன் அவர்கள்.
ஐயா யார் என்ன கூப்பிட்டீங்களா ஐயா? யார்?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோமின் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், நமது வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், புறநானூற்று செம்மல் அழகுராஜ ஐயா அவர்களுக்கும், நமது ஆய்வறிஞர் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கும், என்னை இணைந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரைவின் மகளிர் என்ற இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற பொழுது உண்மையிலேயே நீங்கள் சொன்னது போல ஒரு ஆண் இல்லை என்று சொன்னால், அந்த தவறுக்கு உடந்தையாக இல்லை என்று சொன்னால் பெண் வரைவின் மகளிராக ஆக முடியாது. அதுதான் உண்மை. இவன் உதவி செய்யணும்னு நினைச்சான்னா ஏன் அந்த இதுக்கு பண்ணாமையே உதவி கொடுத்துட்டு போயிடலாமே.
இதைத்தானே செய்யணும். ஆனா இந்த தப்பு பண்ணிதான் அவன் பணம் கொடுத்துட்டு தான் இப்படி இப்போ இவன் கூட வந்துட்டு தான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அதுல அந்த ஆணுக்கு அங்கே முக்கியமா அந்த ஆண் விலகி நின்றுட்டான்னா, சரியா இருந்துட்டான்னா அங்க அந்த இதே வராது. ஆக ஒரு வரைவின் மகளிர் உருவாவதற்கு காரணமே இந்த ஆண் தான். ஏன்னா அங்கே ஒதுங்கி இருந்துட்டு அந்த நிலைமையே வராது. அதுதான் உண்மை. சமுதாயத்தில் இன்னைக்கு அப்படி இல்லை. நிறைய இடங்கள்ல இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு பெண் தள்ளப்படுகிறாள் என்று சொல்லுகிற இன்னைக்கு நிறைய வழக்குகள்லாம் பார்க்குறோம், அந்த கற்பழிப்பு நிகழ்வெல்லாம் பார்க்குறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த பெண், காந்தி சொல்வார் ஒரு இடத்துல, பெண் பலகீனமானவள், சில இடங்கள்ல முடியாது. ஆக அப்படிப்பட்ட நேரத்தில் அவன் தப்பு பண்ணிட்டு வந்தால் இப்போ பலகீனமாக வற்புறுத்தலுக்கு உண்டாகி வந்தால் கூட வீட்டில் ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதுக்கு காரணம் வந்து ஆண் தான். ஆக அப்படி இருக்கும்போது நம்ம அவளை எப்படி குறை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். தவறுன்னு சில வேறமா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்துட்டு அதுக்கு பிறகு வேற வழி இல்லாமல் அதில் இறங்கிடுறாங்க. அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், வறுமை, சில சூழ்நிலைகள், இதனால் அவங்க அதில் இறங்கி வரும்போது அங்கே இந்த சமுதாயமும் இந்த ஆணும் சரியாக இருந்து விட்டால் இந்த நிலை அங்கே ஏற்ப, அவருக்கு வேற ஒரு உதவி செஞ்சிட்டாங்கன்னா இந்த நிலைக்கு பெண்ணே வரமாட்டாங்க. இதுதான் உண்மை. வள்ளுவர் பரத்தை என்று சொல்லுகின்ற பொழுது பரத்தன் என்றும் ஆணை சாடியிருக்கிறார். பிறனில் விளையாமை அப்படிங்கிறதையும் அவர் ஒரு இடத்துல நிறைய சொல்லியிருக்கார். பிறனில் விளையாமைங்கிறத தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மிக சிறப்பையா, வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்தது நம்முடைய தொல்காப்பிய சமுதாய ஐயா அவர்கள். ஐயா வாங்க. ஐயா தொல்காப்பிய செம்மல் ஐயா.
வந்துட்டேன். சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நமது திருவாசகர் அவர் கருத்தை சொல்லிவிட்டார். ஆனால் பொதுவாகவே வந்து இதற்கென்று ஒரு வகையான பெண்கள் இருந்திருக்கிறார்கள், அதுதான் உண்மை. பொருட்பெண்டின்னு சொல்றாரு உங்களுக்கு பேரு வள்ளுவர், பொருட்பெண்டில் பொய்மை மேய்க்கும். அடுத்து மூணாவது குறள் வருது, இருட்டரல் ஏதில் பிணம் தழியற்றுன்றார். இதுக்கு இது நான் அடிக்கடி சொல்றது உண்டு. இந்த வரைவின் மகளிர் என்ற அதிகாரத்திற்கு விளக்கம் கூறும் பரிமேலழகர் மிக அழகா சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார். தம் நலம் விலை கொடுப்பார் யாவர்க்கும் விற்பதல்லது அதற்கு ஆவார் ஆகாதவர் என வரைவு இல்லாத மகளிரது இயல்புன்றார். அவளுக்கு வித்துடணும். இதுக்காக பொருளுக்காக தன்னுடைய, நீங்க சொல்ற மாதிரி பல்வேறு காரணங்கள், அதுல ஒரு காரணம் வந்து வறுமை இருக்கலாம், சிக்கல் இருக்கலாம். ஆனா இந்த தொடர்ச்சி என்பது எப்போ மிகுந்த பண்டை தமிழகத்திலிருந்து இருந்து வருகிறது. நான் இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, அழகா சொன்னீங்க, மாதவி நல்லவள், அதுல அதாவது மாற்று கருத்தே இல்லை. மாதவ உள்ளபடியே வந்து நம்ம பார்க்க போனால் கற்பு கரசியா தான் விளங்கி இருக்கிறார். ஆனால் அவளை ஏவிய சித்ராபதி இருக்கிறால சரியான ஆள். நருந்தாது உண்டு நயனில் காலை வரும்பூ துறக்கும் வண்டு போல்வோம். அடியே மகளே, நம்மளாம் யாருன்னா நல்ல தேனை குடிச்சிட்டு அந்த பூல இருந்து அந்த பூவுல தேன் இல்லைன்னா அந்த பூ அது நம்ம அந்த பூவை விட்டு விளக்கிட்டோம்ல, அது மாதிரி ஜாதி நம்ம அது நீ ஏன் வந்து இப்ப அங்க வந்து நாட்டியம் ஆட மாட்டுற அப்படின்னு கேட்டேன். இந்த அதாவது அதனால வந்து இந்த பொருட்பெண்டீர் என்பவர், வரைவின் மகளிர் என்பவர், இது நிறைய விளக்கம் இருக்குது. நீங்க உங்களுக்கு ஒரு நூல் வந்து கூலப்ப நாயக்கன் காதல் அல்லது விரலி விடு தூது, இதுல அவ பட்டியலே போடுவா. எவன் யாருக்கிட்டலாம் வந்து போகக்கூடாது, எப்படிலாம் போய் சேரணும், ஏன் மாலை புளியோர் காரன் கூட போகாது, இப்படிலாம் சொல்லுவா அவ. யாருக்கு தன்னுடைய பெண்ணுக்கு அறிவுரை கொள்வா. அந்த விதத்துல வந்து இங்க வந்து தெளிவா சொல்றார் வள்ளுவர். வந்து என்ன தெளிவா சொல்றாருன்னா, இந்த அதாவது நீங்க சொல்றது சூழ்நிலையால அவ ஆயிருக்கலாம், அதுக்கு 1008 காரணங்கள் இருக்கலாம். அதற்கு ஆடவன் காரணன்றதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஆடவனுக்கு இதுதானே இயல்பு. அந்த வகையில வந்து அதாவது பரத்தை உருவாவதற்கு ஆடவர் மட்டும் காரணம் இல்லை, பல்வேறு சூழல்கள் காரணம். அவர் நம்ம ஐயா சொன்னார், மதுரை ஐயாவா சொன்னாரு. அதாவது இது நேற்று படிச்ச திருப்புகழ்ல, அதாவது திருப்புகழை நீங்க எடுத்து படிங்க. நான் மகளார் ஆனந்தியாருக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் திருப்புகழ், நேற்று படிச்ச திருப்புகழ அப்படியே கொட்டுறாரு. அப்படி பண்ணுவாங்க, சந்தனம் பூசிக்குவாங்க, அதை பூசிக்குவாங்க, இதை பூசிக்குவாங்க, அதை பூசிக்குவாங்கன்னு சொல்லி அப்படியே இந்த மகளிர் எப்படி சொல்லி கரெக்டா அவர் போனவர் தான், அப்படி போனவர் தான், அதுதான் அவருக்கு நோயெல்லாம் வந்தது. அந்த வகையில வந்து எப்படியாக இருந்தாலும் பெண்டிரில் இந்த பிரிவு உண்டாவதற்கு பல காரணங்கள், அதில் ஆடவர் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்று கூறி அந்த வகையில சேர்ந்தா அவங்க தான் என்று கூறி நிறைவு செய்ய நன்றி.
நன்றிங்க. நன்றிங்க.
நன்றி.
நன்றிங்க. நன்றிங்க. இன்னும் அடுத்து 8 நிமிஷம் இருக்கு, நம்ம கேட்டுருவோம். நன்றி. அடுத்தது வந்து நம்ம அன்புடன் ஆனந்தி அவர்கிட்ட வந்துடுறேன், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய கலைமாமணி பத்மநாபன் ஐயா அவர்கள், தலைமைச் செயலர் மதிப்பிற்குரிய சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், நம்முடைய கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோபால் ஐயா, மாவட்ட ஆளுநர் பெருமதிப்பிற்குரிய அழகுராஜா ஐயா, சரஸ்வதி அம்மையார் உள்ளிட்ட அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். இதுக்கு தலைப்பே வந்து வள்ளுவம் வந்து வரைவின் மக்கள்னு வச்சிருந்திருக்கலாம் போல இருக்கு. அவர் மகளிர்னு வச்சிருக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது பொதுப்படையான ஒரு விஷயம். நிறைய ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையை எனக்கு தூண்டி விட்டுருக்கீங்க. ஒரு சுருக்கமா சொல்லிடுறேன். எனக்கு நீங்க சொல்லும் பொழுது இந்த தோழா படம் தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா ஒரு அன்பு இல்லாம பணத்துக்காக அவன் வைப்ப மாட்டான். அவன் மேல உண்மையிலேயே வந்து அந்த அவர் வீல் சேர்லயே இருக்கிறவரை பாத்துக்கிறதுக்காக முழுக்க முழுக்க அன்பா பணத்துக்காக உள்ள வருவான். ஆனா மாறிடுவான் அன்புக்காக. அப்படியே அவனை அண்ணன் மாதிரி. ஏன்னா அவரும் கவனிச்சுப்பாரு அவனை, அந்த வேலை செய்ய வந்தவனை. இங்க வந்து நீங்க சொல்லக்கூடியது ஒரு பொருளுக்காக மட்டுமே சார்ந்து இருக்காம அப்படி இனிமையா பேசக்கூடியவங்களை நம்ப கூடாதுன்னு நீங்க 100க்கு 100 உண்மை. சொந்த பந்தம், உறவுகள், அலுவலகத்துல வேலை செய்யற மேலதிகாரி யாராக இருக்கட்டும், அப்படியே சர்க்கரையா பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம மயங்கிடக் கூடாது. அது பொருள் சார்ந்து இருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல ஏமாந்துராதீங்க, சறுக்கிறாதீங்கன்னு வள்ளுவம் இதை பொதுவாவே வச்சிருக்கலாமோன்னு எனக்கு ஒரு ஐயம் வருகிறது உங்க பேச்சில இருந்து. உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நிறைய பேச இருக்கு, இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி சுருக்கிக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்தது வந்து கோபால ஐயா கிட்ட போயிடலாம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. தமிழ்நாடு இணைவு உலக தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள் பெருமைக்குரிய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய தொல்காப்பிய தொண்டர் ஐயா அவர்களுக்கும் அழகுராஜ் ஐயா அவர்கள், பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்கள், சரஸ்வதி அம்மையார், ஆய்வியல் அறிஞர் சரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பது பெருமை சொல்லுவேன். முதல்ல வந்து மாதவியை பத்தி இங்க எடுத்துக்காட்டுக்கு பேசுற போது சொன்னாங்க. எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதவி வந்து தாம் பிறந்த குழந்தானது தவிர ஆனா அந்த செயல்பாட்டுல எல்லளவும் புகழ. அதற்கு அடிப்படை காரணம் வந்து தன்னை ஒரு
ஐயா கோவலன் பணம் கொடுத்தான் ஐயா போனா.
அது 1008 பசும்பொன், வந்து 108 பசும்பொன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கருத்து இருக்கு. ஆனால் அந்த அம்மா தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளவில்லை. இதை எங்க எடுத்துக்காட்டலாம் காட்டியிருக்காங்க பார்க்கலாம்னு சொல்லி சொன்னா, மணிமேகலையில நீ வந்து தாசி குலத்துல பிறந்த பெண் அப்படின்னு சொல்ற போது அவங்க பாட்டி சொல்லுவாங்க, சித்ராபதி, அந்த பெத்த தாய் மாதவி சொல்லுவாங்க, பிறந்திருந்தாலும் உன் புத்த மத கருத்தை வெளிப்படுத்துவதற்காகத்தான் நீ படைக்கப்பட்டிருக்கிற, உன்னுடைய செயல்பாட்டுல நீ தொடர்ந்து போ, இந்த இடத்துக்கு நீ வராத அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி திருப்பி வலியுறுத்தி பேசுவாங்க. ஆகையில அந்த இடத்த நம்ம கொஞ்சம் மாத்திக்கலாம். அடுத்து விவேகானந்தரை பத்தி சொன்னீங்க. இங்க தலைப்பே வந்து தமிழ் சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அடிப்படை. அதுல வரைவின் மகளிர், அது பொருட்பெண்டீர், அன்பு வழியாக செயல்படாமல் பொருளை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய மகளிர். ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படை தகர்ந்து போயிருக்குமேனால் அதை செம்மைப்படுத்துவதற்காக ஒரு பெண்மணி பல நிலைகள்ல சம்பாதிச்சு அவங்க வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறாங்க, குடும்பத்தை காப்பாத்திடுறாங்க. ஆனா ஒரு ஆண்மகன் அப்படி இல்லை, விரைவில் குடும்பத்தை விட்டுட்டு வெளியில போயிடுவார், இன்னொரு துணையை நாடி அவர் பாட்டுக்கு போயிடுவார். ஆகையால இது ஆண் பெருசா பெண் பெருசா அப்படிங்கிறது இல்லை. பெண் வந்து பொருள் வழி சேகரிக்கக்கூடியதுல ரொம்ப கெட்டிக்கார பெண்மணி அவங்க. அதனால இந்த அதிகாரமே வந்து பெண்ணை வந்து இப்படி இருக்கிறாங்க, நீங்க பார்த்து செயல்படுங்க, உங்களுக்கான அறிவுரை தான் இது, எச்சரிக்கை தான் இது என்பதுதான் இதில் உள்ள பொதுவாக மறைந்திருக்கக்கூடிய பொருள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றிங்க, நன்றி, மகிழ்ச்சிங்க. அடுத்தது அழகுராஜா ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அருமை ஐயா, அனைவருக்கும் அன்பான வணக்கம். 7445வது நிகழ்வு 911 என்ற வரைவின் மகளிர் குரட்பாவின் முதலாவதாக இந்த குறள் ஒரு ஆய்வுக்குரியத ஒன்றாக இருக்கிறது. சங்க காலத்தையும் இக்காலத்தையும் ஒப்பிடும்போது சங்க காலத்தில் அதை பரத்தையர் என்று சொல்வதை அதை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்வது உண்டு. ஆனால் வள்ளுவர் அப்படிப்பட்டது அல்ல. வரைவின் மகளிர் என்பதற்கு விலை மாதர் பொது மகளிர் என்று பொதுவாக சொல்கிறார். அதுவும் அந்த குறிப்பாக ஆய் துடியர் ஆய் மகளிர் என்றே சொல்லக்கூடிய அந்த பொருளை நுட்பமாக பார்க்கும்போது அன்பு செலுத்தாமல் பொருளை நாடி வருவது என்பதை தெளிவாக சொல்கிறார். அப்படி இருக்கையில் பொதுவாக இந்த பொருளை பார்க்கும்போது விலை மாதர், கணிகை, தாசி, விபச்சாரி என்றெல்லாம் சொல்கின்றனர். இக்காலத்தில் வரும்போது மதுரையில் தாயம்மாள் என்ற ஒரு பெண் மேலமாசி வீதியில் சொல்வது உண்டு. அது பொருளுக்காக தன் வீட்டையும் கூட விற்றிருக்கிறார் என்றால் கடைசியில் வயிற்று பசிக்காக மாறிவிட்டார். உடல் பசிக்காக பொருளை சேர்க்க வேண்டும் என்பதை மாறி அறச்செயலில் ஈடுபட்டு விட்டார். தன்னுடைய சாகும் தருவாயிலும் கூட பசிப்பினியை நீக்கக்கூடியவளாக மாறிவிட்டார். ஆனால் இங்கு வள்ளுவர் சொல்வது வரைவுமல் பொருளுக்காக நீங்கள் செல்வது என்பது அது அன்பல்ல என்பதையும், சிலப்பதிகாரத்தில் மாதவியினுடைய பொருளுக்காக ஆடல் பாடல் அழகு இளமை இதற்காக மயங்கினார் என்று நம்முடைய இளங்கோவடிகள் அப்படி சிலப்பதிகாரத்தை கோவலன் அன்பினால் பொருளினால் தன்னுடைய இழந்தார் என்றோ அன்பினால் இழந்தார் என்றும் ஒரு ஆய்வுக்குரியதாக இருக்கிறது. எனினும் சங்ககாலத்தோடு ஒப்பிடும்போது வள்ளுவர் அந்த பரத்தையர் என்பதை விட்டு ஒரு ஒழுங்கற்ற ஒழுங்கான தன்மையை இந்த குரட்பாக்களில் வடித்திருக்கிறார் என்பதை முதல் குரட்பாவில் தங்கள் வழியாக உறுதி செய்கின்றேன். வாய்ப்பு.
நன்றிங்க, மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்தது அம்மையார் சரஸ்வதி அம்மையார் அவர்களை அழைக்கிறோம். வாங்க, இப்பதான் அவங்க நிறைய கருத்து சொல்லுவாங்க. வாங்க, நம்ம கேட்க ஆவலா இருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்க நிறுவனர் சத்யா அவர்களுக்கு எனது தலை தாழ்ந்த வணக்கங்கள். துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அரங்கத்தில் கூடியிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள், தொல்காப்பிய தொண்டர் ஐயா, கருத்து களஞ்சியம் ஐயா, அழகுராஜா ஐயா, கோபால் ஐயா, நமது நெஞ்சுக்கு நெருக்கமானவர் அன்புடன் ஆனந்தி அவர்கள், நம்முடைய பன்னாட்டு இயக்குனர், ஒவ்வொருவருக்கும் எனது தலை தாழ்ந்த வணக்கங்களையும் அன்பையும் மரியாதையும் சொல்லிக் கொள்கின்றேன். ஐயா அவங்க பேசுனதை சுருக்கமா சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவங்க பார்வையை முதல்ல நான் வைக்கிறேன். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு வித்தியாசமான கோணத்துல பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு தலைவர் அதுல நேரடி பொருளை பார்க்க இருக்கிறதையும் அதுல சரியா தவறா அப்படிங்கிற சிந்தனையையும் முன்வைக்கிறேன் அப்படின்னு ஐயா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது பொதுமகளிர், அந்த பொதுமகளிர்ன்ற சிந்தனை வள்ளுவ காலத்துல எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு கோணத்துல முதல்ல எடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அந்த பொதுமகளிர் பற்றிய சிந்தனைய வள்ளுவம் ஆதரித்ததா, அல்லது அந்த பொதுமகளிருக்கான செய்தியை வள்ளுவம் என்ன சொன்னது அப்படிங்கிற சிந்தனையை ஒட்டி நடைமுறை நாளிலே இருக்கக்கூடிய மக்கள் பார்வை, பணத்தை விரும்புகின்ற, பணத்தை சார்ந்திருப்பவர், பணத்தை சாராதிருப்பவர், அன்பு இருப்பவர், பணத்தை சார்ந்த அன்பு இருப்பவர் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சிந்தனை இருந்ததுன்றதை இப்ப நான் பேச பேச எனக்கு கணிக்க முடியுது. அதனால உங்களுடைய சிந்தனை புதியது, பார்வை புதியது. ஆனா எப்படி இருந்தாலும் இன்னைக்கு சொல்லக்கூடிய நவீன சிந்தனையா தான் இதை எடுத்துக்க முடியுமே ஒழிய வள்ளுவ காலத்துக்கு இது பொருந்துமா அப்படின்னா என்ன பொறுத்தளவுல இந்த சிந்தனை மறுபடியும் உரசி பார்க்க வேண்டிய ஒன்று, ஆய்வு செய்து பார்க்க வேண்டிய ஒன்று. அவர் காலத்தில் அந்த கால நிலைக்கு ஒப்ப இருக்கக்கூடிய மகளிரை பற்றிய அதை ஏற்ற வேண்டும், போற்ற வேண்டும் என்ற கருத்தில் நீங்க நிறைய சான்றுகள் சொன்னீங்க. மாதவி, மாதவியினுடைய அம்மா எல்லாம் சொன்னீங்க. அந்த மாதிரியான சமூகத்தை சுட்டி காட்டுறதுல ரொம்ப தீர்க்கமா ஒரு பொருள் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கறதுதான் என்னுடைய கருத்து. வாய்ப்பளித்தோருக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சொல்லி மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.